தத்தி தள்ளாடி தாளம் தடுமாறி தரணியில் விழுந்த வண்டி, கன்னி உன்னை கண்டு காதல் கடிதம் கொண்டு கனவினில் வந்த வண்டி, பாவி பாதியில் விட்டாயடி. தத்தி தள்ளாடி தாளம் தடுமாறி தரணியில் விழுந்த வண்டி, கன்னி உன்னை கண்டு காதல் கடிதம் கொண்டு கனவினில் வந்த வண்டி, பாவி பாதியில் விட்டாயடி. தண்ணி கூடம் கொண்டு தழும்பும் இடை கொண்டு தனிமையில் வந்தாயடி. அன்பை எடை போட்டு பண்பை விலை கேட்டு பருவத்தை வித்தாயடி. இனி காதலும் இல்லையடி தூய்மை அன்பென்று சொல்வதற்கு. என் காதல் கடிதங்களும் காற்றில் பறக்குது காத்தாடியாய். தத்தி தள்ளாடி தாளம் தடுமாறி தரணியில் விழுந்த வண்டி, கன்னி உன்னை கண்டு காதல் கடிதம் கொண்டு கனவினில் வந்த வண்டி, பாவி பாதியில் விட்டாயடி. நித்தம் ஒரு பூவை முத்தம் கொடுத்திட மோகமும் இல்லையடி. காதல் என்று சொல்லி பச்சை கொடி காட்டி பல பொருள் சேர்த்தாயடி. என் காதலியானவளே நீ மோகினியானவளோ, என் வறுமையை பார்த்த பின்னும் கட்டுப்பணத்துக்கு அலைபவளே. தத்தி தள்ளாடி தாளம் தடுமாறி தரணியில் விழுந்த வண்டி, கன்னி உன்னை கண்டு காதல் கடிதம் கொண்டு கனவினில் வந்த வண்டி, பாவி பாதியில் விட்டாயடி. தத்தி தள்ளாடி தாளம் தடுமாறி தரணியில் விழுந்த வண்டி, கன்னி உன்னை கண்டு காதல் கடிதம் கொண்டு கனவினில் வந்த வண்டி, பாவி பாதியில் விட்டாயடி.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்கிறாரு? ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. பாடலா இருக்குது, இன்டர்வியூவா இருக்குது. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், நீங்க பண்ணிட்டீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சேர்ந்து எல்லாரும் பண்ண சொல்லுங்க. சூப்பரா இருக்கு அந்த சேனல். ஓகே, வாழ்த்துக்கள். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம்.
ஊருக்குள்ள ஒன்ன போல எத்தனையோ பொண்ணு உண்டு, உள்ளத்துல ஒன்ன விட்டா வேறு எந்த பொண்ணு உண்டு? ஊருக்குள்ள ஒன்ன போல எத்தனையோ பொண்ணு.